ஹாய் மக்களே, வணக்கம். இன்று இலங்கையில் மையம் கொண்டுள்ள தாழமுக்கம், அதாவது தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாழமுக்கம் புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதிலும் அது புயலாக மாறாமல் கடும் மழையாகத்தான் பெய்து வருகின்றது. நேற்றைய இரவு முழுமையாக பெரிய காட்டு மழை பெய்தது. தற்பொழுது பகல் நேரங்களில் அவ்வளவு மழையாக இல்லாத பொழுதும் அப்பொழுது தூறி தூறி கொண்டிருந்த பொழுது தற்பொழுது முல்லைத்தீவை மையம் கொண்டுள்ள இந்த தாழமுக்கமானது கடும் மழையாகவும் கடல் அலைகளை கொந்தளிக்க வைக்கக்கூடிய வகையில் அந்த தாழமுக்கம் கடுமையாக தற்பொழுது முல்லைத்தீவில் மையம் கொண்டிருக்கின்றது. அந்த மையம் கொண்டுள்ள தாழமுக்கமானது வடகிழக்கிலும் பாரியளவான மழை இப்போ தற்பொழுது மாலையில் பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த தாழமுக்கமானது நாளை காலையிலிருந்து மாலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் அலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட வட்டிக்கு மேலாக ஒரு 2 பாகம் 1 பாகம் அளவில் இந்த அலைகள் உயர்ந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது வழமையை விட பாரியளவான ராட்சத அலைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது. இந்த தாழமுக்கம் வந்து பாரிய அளவில் தான் இந்த தாழமுக்கம் தற்பொழுது நிலை கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். என்றும் உங்கள் அன்புடன் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியினூடாக, செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். என்றும் உங்கள் அன்புடன் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.